ஆகவே இந்த படகு இந்த மக்களுக்கான போக்குவரத்துக்குரிய பயன்பாடாக தென்படவில்லை. இதற்கான ஒரு பதிலீடாக மக்கள் இலகுவாக பயணம் செய்யக்கூடிய அனலதீவு எழுவதீவுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு படகை உடனடியாக தருவித்தலே பொருத்தமானது என்ற வகையில் இன்றைய தினம் இதனை பார்வையிட்டிருக்கிறோம். அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாங்கள் இன்றைய தினம் இந்த வடதாரகை நெடுந்தாரகை போல எழுதாரகை படகினை பார்வையிடுவதற்காக வருகை தந்த நாங்கள் குறிப்பாக அனலைதீவு எழுவதீவு பகுதிகளுக்கான பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த எழுதாரகை படகு கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாக்கள் செலவிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த படகு கடந்த ஆறு வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இதே இடத்தில் காரைநகர் ஜெட்டியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே துருப்பிடித்து பாவிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகள் நடந்திருக்கிறது. கடந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் நான் இந்த விடயம் தொடர்பிலே பிரஸ்தாபித்திருந்தேன். இன்று நேரடியாக அதனை நாங்கள் பார்வையிட்டு இந்த எழுதாரகை இனி பாவிக்கக்கூடிய ஒரு படகாக தோன்றவில்லை. ஏனென்றால் இதனுடைய என்ஜினுக்கான எரிபொருள் என்பது ஒரு நிமிடத்துக்கு ஒரு லிட்டர் என்ற அடிப்படையில் என்னுடைய பாவனை இருக்கிறது. ஒரு நாளைக்கு பயணம் செய்வதற்கான இந்த அனலதீவுக்கு எழுவதீவுக்கு பயணம் செய்வதற்கான எரிபொருளுடைய அளவு மிக கூடியது. அதனை விட அதனுடைய அந்த படகினுடைய பாரம், படகு பராமரித்தல், வருட மாதம் ஒரு முறை அதனை சர்வீஸுக்கு உட்படுத்தல் போன்ற விடயங்களை அதனை பயன்படுத்தியவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இந்த படகு இந்த மக்களுக்கான போக்குவரத்துக்குரிய பயன்பாடாக தென்படவில்லை. இதற்கான ஒரு பதிலீடாக மக்கள் இலகுவாக பயணம் செய்யக்கூடிய அனலதீவு எழுவதீவுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு படகை உடனடியாக தருவித்தலே பொருத்தமானது என்ற வகையில் இன்றைய தினம் இதனை பார்வையிட்டிருக்கிறோம். அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். லோட்டங்கள் எடுக்கிறதுக்கு ஆனால் இந்த ஏசி இது சாத்தியப்படாது.
இது இப்படி உக்கி விழுந்துட்டு பேருந்து பாவிக்க சாத்தியப்படாது.
வராது.
ஓட்ட விழுந்து.
யாரு ஆறு திருத்துறா மாட்ட காசு இந்த இரும்பு இத்து போச்சு. இனி நீங்கள் எப்படி தான் பெயிண்ட் அடித்தாலும் அப்புறம் கொஞ்ச நாளே நெய்யும் திருப்பி திருண்டும்.
எழுதாறு.
இல்லை, இவங்க இப்போ நேவி கேட்குறாங்க. இந்த உப்பு போட்டு அப்போ அதால வந்து திருப்பி போட்டு.
இப்போ உள்ளுக்கு ஸ்லீப்பர் ஏசியும் இருந்தது. ஏசியும் இருந்தால் அந்த இது நடந்தது. இவ்வளோ தூரம் சரியான வெயில் இரும்பு தான்.
நான் அப்ப யோசிக்கிறேன், இந்த என்எஸ்சி ஹவுசிங்க்கு தந்துக்கலாம்.
இந்த என்எஸ்டிஏ சார் அந்த செய்யாமல் இருக்கிறாண்டே போய் பார்த்தேன் நான் சார், மெலிஞ்சு போனேன்.
ஓ,
சரியான பாவம் சார்.
ஓம் சார், அவைக்கு.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்டு வீடு என்ன?
மழை தண்ணி மழை தண்ணி மழை தண்ணி இறங்கிட்டு ஓட்டை விழுந்துட்டு மேலால, அதால தண்ணி இறங்கிட்டு.
என்னண்டு இல்லை இல்லை, அவனுக்கு இப்போ திரும்பவும் அதுதான் அவன் அந்த மினிஸ்ட்ரி வச்சுருக்கான், கொஞ்சம் பலமாக்கி வச்சுட்டான். லெவலப் பிரைம் மினிஸ்டர் வரான். சும்மா அந்த எல்லா இடமும் அந்த ரோட் வருமென்றது கன்செப்ட் தான். ஒரு ஐம்பதனாயிரம் வீட்டை அங்கீகாரம் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க.